இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம்.
நண்பர்களே, இப்ப நம்ம பார்க்க போற கதை ஒரு உண்மை சம்பவம். நம்ம வாழ்க்கையில எவ்வளவோ நிறைய சோதனைகளை கடந்து வந்திருப்போம். ஆனா நம்ம ஹீரோவோட கதையை கேட்கும்போது அப்பா நம்ம எவ்வளவோ பரவாயில்லன்னு தோணும். அதே சமயம் யாரெல்லாம் மனசுல ரொம்ப வலியோட இருக்கீங்களோ இந்த கதை அதற்கு ஒரு மருந்தா இருக்கும். வாழ்க்கையில நம்மளும் மிகப்பெரிய நல்ல நிலைமைக்கு வருவோம் அப்படின்ற தன்னம்பிக்கையும் உற்சாகமும் இந்த கதை நமக்கு கொடுக்கும். இந்த கதையை கடைசி வரைக்கும் கேளுங்க. சரி வாங்க கதைக்குள்ள போலாம். ராக்கி, ராம்போ போன்ற கதாபாத்திரங்களில் நடித்து பல கோடி மக்களின் மனதை கொள்ளையடித்தவர் திரைப்பட நடிகர் சில்வஸ்டர் ஸ்டோலன். அவர் பிறக்கும்போது மருத்துவரின் தவறால் பக்கவாதம் தாக்கி உடலில் ஒரு பக்கம் செயலற்று போய்விட்டது. ஏழை என்பதாலும் பக்கவாதத்தால் பாதி முகம் பாதிக்கப்பட்டிருந்ததாலும் பள்ளியில் சக மாணவர்களின் கேலி பொருளானார். தன்னை கேலி செய்யும் மாணவர்களை பயமுறுத்த வேண்டும் என்று அவர் பாடி பில்டிங் பயிற்சிகளில் ஈடுபட்டார். பின் திரைப்பட நடிகராக வேண்டும் என்ற ஆசையும் துளிர்விடத் தொடங்கியது. 1974 வாக்கில் அவருக்கு இருந்ததெல்லாம் கர்ப்பமுற்ற மனைவியும் அவருக்கு பிரியமான ஒரு நாயும் பணம் கட்ட வேண்டிய ஏகப்பட்ட பில்களும் நடிப்புலகில் தோல்வி நிலையும் தான். ஆனால் அவருக்குள் ஒரு அணையா நெருப்பாக இருந்தது நான் உயர்ந்த நிலைக்கு வருவேன் என்ற கனவும் அது குறித்த நம்பிக்கையும் மட்டும் அவருக்குள் ஒரு அணையா நெருப்பாக இருந்தது. விரைவில் அவர் கடன் சுமையால் முழுவதுமாக நொறுங்கி போய்விட்டார். நிலைமை மோசமாகி மனைவியின் நகைகளை விற்றதோடு வீடற்றவராகவும் ஆகிப்போனார். இரவு நேரத்தை நியூயார்க் நகர பஸ் ஸ்டாண்டில் தூங்கி கழிக்க வேண்டியதாயிற்று. கடுமையான குளிரில் தன்னுடைய நாயும் சிரமப்பட வேண்டாம் என்று ஒரு மதுக்கடை வாசலில் நின்று அங்கு வந்த ஒருவரிடம் தனது அன்புக்குரிய நாயை $25 விற்றுவிட்டார். 2 வாரத்திற்கு பின் அவர் உலக புகழ்பெற்ற முகமது அலி சக் வெப்னர் இடையில் நடைபெற்ற குத்துச்சண்டையை டிவியில் பார்த்தார். அந்த குத்துச்சண்டை போட்டி அவருக்கு ஒரு தெய்வீக தூண்டுதல் போல் அமைந்தது. அடுத்த 20 மணி நேரத்தில் ராக்கி என்ற படத்தின் கதை வசனத்தை சிந்தித்து திட்டமிட்டு எழுதினார். அந்த கதையை கிட்டத்தட்ட 1500 தயாரிப்பாளர்கள் வேண்டாம் என்று அலட்சியமாக ஒதுக்கி தள்ளிய பிறகு ஒரு தயாரிப்பு நிறுவனம் $1,25,000 வாங்க முன்வந்தது. ஆனால் ஸ்டோலன் தான் தான் அந்த கதையில் ஹீரோவாக நடிப்பேன் என்று சொன்னதை அவர்கள் ஒப்புக்கொள்ளவில்லை. ஹீரோக்கள் மிக அழகான தோற்றத்தை உடையவர்களாகவும் சரளமாக வசனம் பேசக்கூடியவர்களாகவும் இருந்த அந்த காலகட்டத்தில் கோணல் வாயுடையவராக குழறி பேசுகிற ஸ்டோலன் அந்த பாத்திரத்துக்கு தகுதியானவர் இல்லை என்று சொன்னார்கள். ஆனால் ஸ்டோலன் அதை ஏற்க மறுத்துவிட்டார். ஒரு மாதம் கழித்து மீண்டும் அவர்கள் ஸ்டோலனிடம் $350,000 தருகிறோம் என்றார்கள். ஆனால் அவரே நடிப்பதற்கு அவர்கள் இப்பொழுதும் ஒத்துக்கொள்ளவில்லை. வாய்ப்பை ஏற்றுக்கொள், கதையை மட்டும் விற்றுவிடு என்று எல்லோரும் சொன்னார்கள். அப்படி செய்யாமல் இருப்பது பைத்தியக்காரத்தனம்தான், அது மிகப்பெரிய தொகை. ஆனால் ஸ்டோலன் இப்போதும் அதை ஏற்க மறுத்துவிட்டார். அந்த ஸ்டுடியோவில் யாரோ ஒருவருக்கு ஸ்டோலனின் கதை மிகவும் பிடித்திருந்தது. அதிர்ஷ்ட தேவதை துணிச்சல் உடையவர்களைத்தான் திரும்பி பார்க்கிறாள். கடைசியாக அவர்கள் அந்த கதைக்கு $35,000 கொடுப்பதுடன் ஹீரோ பாத்திரத்தில் ஸ்டோலன் நடிக்கவும் ஒப்புக்கொண்டனர். பின்னர் நடந்ததெல்லாம் உலகறிந்த வரலாறு. அந்த படம் $1 மில்லியன் செலவில் தயாரிக்கப்பட்டு $200 மில்லியன் சம்பாதித்து கொடுத்தது. அது சிறந்த திரைப்படத்திற்கான ஆஸ்கர் விருதுடன் சிறந்த இயக்குனர் மற்றும் சிறந்த எடிட்டிங் ஆகியவற்றிற்கான ஆஸ்கர் விருதுகளையும் தட்டிச் சென்றது. அடுத்த 20 வருடங்களுக்கு 1990களின் கடைசி வரையில் ஸ்டோலன் தயாரிப்பாளர்களின் காமதேனுவாகவே விளங்கினார். அவருடைய படங்கள் பில்லியன் கணக்கில் டாலர்களை குவித்தன. அது இருக்கட்டும், அந்த முதல் $35,000 வைத்து அவர் என்ன செய்தார் தெரியுமா? பல வருடங்களுக்கு முன்பு தனது நாயை விற்ற அதே மதுக்கடையின் வாசலில் 3 நாட்கள் காத்து நின்று தன் நாயை வாங்கியவரை கண்டுபிடித்து $15,000 கொடுத்து தனக்கு பிரியமான அந்த நாயை மீண்டும் வாங்கினார். சில்வஸ்டர் ஸ்டோலன் ஒரு சகாப்தம். அவர் தன்னுடைய பொறுமை, விடாமுயற்சி, கடின உழைப்பு இவை அனைத்தாலையும் தான் அவர் இந்த நிலைமைக்கு வந்திருக்காரு. சில்வஸ்டர் ஸ்டோலனோட படத்துல உங்களுக்கு எந்த படம் ரொம்ப பிடிக்கும்ட்டு கமெண்ட் பாக்ஸ்ல எழுதுங்க. இந்த உண்மை சம்பவம் உங்களுக்கு தன்னம்பிக்கையும் உற்சாகத்தையும் கொடுத்துருக்கும்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல கதைகளை கேட்க நமது கதைகளின் ராணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.